10 ரூபா ஐஸ் தானே? 10 ரூபா ஐஸ் தானே? ஆ, 10 ரூபா ஐஸ் வாங்க வந்திருக்கோம். என்னென்ன ஐஸ் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பால் ஐஸும் இருக்கா? அங்கே அப்படி வரேன்.
வேறு மேங்கோ இருக்குது, பைனாப்பிள் இருக்குது, சாக்லேட் இருக்குது.
ஆ, இது இருக்கா? அடை ஐஸு?
அடை இருக்குது, சேமியா இருக்குது.
ஆ, சேமியா தாங்க. ஜோவின், என்ன ஐஸ் வேணும்? சேமியா. ஐயோ, சேமியா. உனக்கு என்ன வேணும்? இந்த பாலில் ஒன்று தாங்க.
ஆ, பால் 20 ரூபா.
ஆ.
கோன் 10 ரூபா. சாக்கோபார் இருக்குது 20 ரூபா.
ஆ, சரி. இல்லை, இதை ஒன்று நீ வாங்கிட்டு ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு வா. நிதிஷுக்கு இதில் ஒன்று வாங்க. ஆ, அவன் கீழே இது பண்ணுவான்.
கையில்.
எடுத்துட்டு வால போய்.
அம்மா, ஒரு பாத்திரம் சாடி போடி.
கோனு தானே?
ஆ, கோன் வேண்டாம், இவன் எடுக்க போயில. இதில் தாங்க, எடுத்துட்டு வால.
நான் கொண்டு போடா.
அவன் ஒன்று கொடுங்க அவன்கிட்ட அதுலேயே. ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஐஸ் எடுத்தாலும் 10 ரூபா. ஆனால் கோன் வந்து சாக்கோபர் 20 ரூபா, அப்படி தானே?
ம்.
சாக்கோபர் 20 ரூபா. அடுத்த பால் ஐஸும் 20 ரூபா. இவங்களை எங்கேயா பார்த்தீங்கன்னா ஐஸ் வாங்குங்க. இந்த 10 ரூபா ஐஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதான் நான் வாங்குறது. இதில் ஒன்று சேமி ஐஸு. அடை ஐஸ் எப்படி இருக்கும்?
அடை இதே மாதிரி தான்.
இதே போல தான் இருக்கும். இது சேம் பால் நிதிஷுக்கு.
வேண்டாம்.
ஆமாம், உனக்கு ரெண்டு இல்லை, உனக்கு ரெண்டு தானே, அவனுக்கு ரெண்டு.
அம்மா, ஒரு கோன் அங்கே.
வேண்டாம், அம்மையே வேண்டாம். அதை நீ தான். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஒரு கோன் ஐஸ் அங்கே.
எப்படி நீ தான் வாங்கி குடிப்ப?
எனக்கு அங்கே.
ஆ.
ஒரு கோன்.
மூணு ஐஸ் உன் கையில் இருக்கு. ஒன்று நிதிஷுக்கு.
ம்.
மாற்றி குடிச்சிடாத. இல்லை, கொண்டு வர பாத்திரத்தில் வை. அடை ஐஸை காமிங்க. அடை ஐஸ் இப்படி இருக்குமா எனக்கு? ஓ, ஏன் உனக்கு வந்து ரெண்டு?
இந்த எனக்கு ஒரு
ஆ, போய் முடியாது, வேணாம், கொடுக்காதுங்க. அவன் அப்படி தான் சொல்லுவான்.
ஒரு 10 ஒரு கோன் தாட்டி.
உன் கையில் ஏற்கனவே இருக்குல்ல.
அப்போ தெரியும், ரெண்டு கோன் தான் சொன்னாங்க.
ஆ, நிதிஷுக்கு ஒன்று.
ம், எனக்கு.
ஆ, சரி. ஏன் வெள்ளிக்கிழமை தூரம் வருவீங்களோ இந்த ரூட்டு?
ஆமாம்.
சரி சரி. மிந்தி வேற ஒருத்தவங்க வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் பதிவாக இது வாங்குவோம். அதுவும் அந்த ஆளை காணல.
அப்படியா?
ஆ, போ போ போல.
பெண்கொடி யாரும் வரல.
ஆமாம், வரல.